உயர்கல்வியில மந்த தன்மை அல்லது மேம்போக்கான தன்மையில இருப்பீங்க. அதுவும் குறிப்பா பூர்வீக இடத்துல இருந்து யாரெல்லாம் உயர்கல்வி படிக்கிறீங்களோ, இப்போ உதாரணத்துக்கு ஹாஸ்டல்ல தங்கி வெளியில படிக்கிறார், வெளிமாநிலம் வெளிநாடுகளில் படிக்கிறார், பெருசா பிரச்சனை இருக்காது. ஆனா நம்ம ஊர்ல இருந்துக்கிட்டே போய் காலேஜ் போயிட்டு வராரு, உயர்கல்வி படிச்சுட்டு இருக்காரு அப்படின்னா உயர்கல்வியில கொஞ்சம் டல் அடிக்கும், பொறுப்புணர்ச்சி குறைஞ்சிரும். முதல் 2 வாரம் வரவேண்டிய பணங்கள், உங்களுடைய வருமான அமைப்புகள்னு பொருளாதார ரீதியாக நல்ல மணி ஃப்ளோ கையில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக கடைசி அந்த 10 நாள், குறிப்பாக அந்த 2 வாரம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் குறிப்பாக அந்த கடைசி 10 நாள் ஆரோக்கியத்திலிருந்து வந்த தொந்தரவுகள் அல்லது அந்த பொருளாதாரத்தில் இருந்து வந்த கடன் தொந்தரவுகள் இதெல்லாம் ஓரளவுக்கு கட்டுக்குள்ள வரும். ஹெல்த்தும் உங்க எக்கனாமிக்கல் வெல்த்தும் நல்ல பின்னடைவிலிருந்து குறைஞ்சி ஒரு முன்னேற்றத்தை நோக்கி பயணப்படுகின்ற ஒரு நல்ல அமைப்பாக காணப்படுகின்றது. சரிங்களா? ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கோச்சார பொது பலன், ஐப்பசி மாதத்திற்கான பலாபலன்கள் மேசராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகின்றது, இதான் பார்க்க போகிறோம். சரிங்களா? அன்பு நண்பர்களே, இந்த ஐப்பசி மாதத்தை பொறுத்த மட்டிலும் கடகராசி நேயர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லுவேன். தொட்டது துலங்குகின்ற ஆகச்சிறந்த மேன்மையான ஒரு அற்புதமான காலம். இதை நம்ம ரெண்டா பிரிச்சுக்கிடுவோம். முதல் 2 வாரம், பின் 2 வாரம். முதல் 2 வாரம் சொல்கிற அளவுக்கு ஒன்றும் சிறப்பாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அதில் இருக்கிற சிறப்பான 2 விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று உத்தியோக மாற்றம். யாராவது ஜாப் சேஞ்சஸுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பீரியடில் ட்ரை பண்ணலாம். இந்த மாதம் ஐப்பசி மாதம் உறுதியாக அந்த வேலை மாற்றத்திற்கான அமைப்புகள் கைகூடி வரும். சரிங்களா? ஆக வேலை மாற்றத்துக்கான அமைப்புகள் மிக சிறப்பாக இருக்கும், நீங்கள் முயற்சிக்கலாம். இது பொது பலன் 5லிருந்து 10%. இப்போ எல்லாருக்கும் கிடைக்குமானா எல்லாருக்கும் கிடைக்காது. அப்போ யாருக்கு இங்கே உறுதியாக கிடைக்கும் அப்படின்னா அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. யாருடைய ஜாதகப்படி 3ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசை புக்தி நடக்கின்றதோ அவங்களுக்கு கிடைக்கும். அந்த கடகராசினியர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். இப்போ 100 பேர்ல 5 பேருக்கு தான் நடக்குதுன்னா அந்த 5 பேருக்கு தான் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், மற்றவங்களுக்கு கிடைக்காது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக ரெண்டாவது, சொந்த ஊரை விட்டு வெளியூர் பயணங்கள் போகிறது, தொலைதூர பயணங்கள் போகிறது, அதற்கு சிறப்பான காலகட்டம். அப்படி இல்லையா, இந்த என்ன சொல்வீங்க, ஆன்மீக ரீதியாக போவாங்க இல்லைங்களா, தீர்த்த யாத்திரை, புனித யாத்திரை, இந்த தொலைதூர டூர்லாம் போயிட்டு வருவாங்கல்ல சார் கோவில்களுக்கு, அந்த மாதிரி லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் போயிட்டு வர்றதுக்கு இந்த காலகட்டம், இந்த மாதம் சிறப்பு மிகுந்த மாதமாக அமைகின்றது. தாராளமாக முயற்சிக்கலாம். அப்படியே ஜாதகப்படி வாங்க, யாருக்கு 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்கின்றதோ அவர்களுக்கு உறுதியாக இந்த டூர் போன்ற விஷயம், ஆன்மீக சுற்றுலாக்கள் கிடைக்கின்ற ஒரு அற்புதமான காலமாக அமைகின்றது. இது ரெண்டு தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சிறப்பு. ஆனால் அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அந்த முதல் 2 வாரத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா குறிப்பாக ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது 3 விஷயம். ஒன்று, உங்கள் பேரை கெடுத்துக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று உத்தியோகம் பண்ணுற இடங்கள்ல பண்ணிடுவீங்க.
அதை சின்ன மிஸ்டேக் பண்ணிடலாம், இல்லை அவரை பற்றி இவர்கிட்ட சொல்லிடலாம், இவரை பற்றி அவர்கிட்ட சொல்லிடலாம். அதனால உயர் அதிகாரி கிட்ட உங்களுக்கு கொஞ்சம் கெட்ட பேர் ஏற்படும். அப்படியே உங்க ஜாதகப்படி வாங்க, யாருக்கு 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதோ அவங்களுக்கு தான் இந்த பிரச்சனை ஏற்படும். சரிங்களா? இல்லைன்னா நீங்க பயப்பட வேண்டாம். ஓகேங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் தகப்பனாரோட உடல்நிலையில ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் தகப்பனாரோட ஹெல்த் பாதிக்கப்படும். இல்லை தகப்பனார் நல்லா இருக்காருன்னா அவரோட உங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் ஏற்படும். ரெண்டுத்துல ஏதேனும் ஒன்று ஏற்படும், பார்த்துருக்கணும். அப்படியே ஜாதகப்படி வாங்க, 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ அல்லது உங்க சுய ஜாதகத்துல 9ஆம் இடத்துல ஒரு பாவகிரகம் சனியோ ராகுவோ கேதுவோ அமர்ந்து அந்த கிரகத்தின் தசையோ புக்தியோ நடக்கின்றது என்றால் உறுதியாக தொந்தரவு ஏற்படும் தகப்பனாரால் அல்லது தகப்பனாருக்கு. சரிங்களா? அப்போ தகப்பனார் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். மூணாவது, உயர்கல்வியில மந்த தன்மை அல்லது மேம்போக்கான தன்மையில இருப்பீங்க. அதுவும் குறிப்பா பூர்வீக இடத்துல இருந்து யாரெல்லாம் உயர்கல்வி படிக்கிறீங்களோ, இப்போ உதாரணத்துக்கு ஹாஸ்டல்ல தங்கி வெளியில படிக்கிறார், வெளிமாநிலம் வெளிநாடுகளில் படிக்கிறார், பெருசா பிரச்சனை இருக்காது. ஆனா நம்ம ஊர்ல இருந்துகிட்டே போய் காலேஜ் போயிட்டு வராரு, உயர்கல்வி படிச்சுட்டு இருக்காரு அப்படின்னா உயர்கல்வியில கொஞ்சம் டல் அடிக்கும், பொறுப்புணர்ச்சி குறைஞ்சிரும். முதல் 2 வாரம் பெருசா பொறுப்புணர்ச்சியா இருக்க மாட்டீங்க. அப்படியே ஜாதகப்படி வாங்க, யாருக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 8ஆம் இடம் அல்லது 12ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போது உறுதியா டல் ஆவாங்க, உறுதியாக டல் ஆவாங்க. சரிங்களா? அதில் கொஞ்சம் உயர்கல்வியில பார்த்து இருந்துக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. அடுத்த விஷயம், இந்த மாதத்தினை பொறுத்த மட்டிலும் பின் 2 வாரம் வெரி வெரி குட் பீரியட் அப்படின்னு சொல்லுவாங்க. கோச்சார ரீதியாக நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையே இல்லாமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு கூட வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஜாதகப்படி வாங்க, யாருக்கு 6ஆம் இடம் மற்றும் 10ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி போகுதோ அவர்களுக்கு உறுதியாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதனை அடுத்ததாக நல்ல வருமான ஓட்டம் கையில் இருக்கும். அதாவது நீங்கள் உத்தியோகம் பார்த்து அதன் மூலம் நல்ல பண வரவு வரலாம், இல்லை தொழிலில் நல்ல லாபங்களை ஈட்டக்கூடிய ஒரு அமைப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். அல்லது பொருளாதார ரீதியாக நீங்கள் ஏற்கனவே கொடுத்திருந்த கடன் திரும்ப வராமல் இருக்கு, நானும் கேட்டுக்கிட்டே இருக்கேன், என்னையும் ஏமாத்திக்கிட்டே இருக்கார் அப்படின்னு சொல்லும்போது இந்த முறை போயிட்டு இந்த கடைசி 2 வாரம் இல்லை குறிப்பாக அந்த கடைசி 10 நாள் இந்த மாசத்துல போய் கேட்குறீங்கன்னா விட்டு வர தொட்ட வரையா கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை கொடுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆக வரவேண்டிய பணங்கள் உங்களுடைய வருமான அமைப்புகள்னு பொருளாதார ரீதியாக நல்ல மணி ஃப்ளோ கையில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக கடைசியாக அந்த 10 நாள் குறிப்பாக அந்த 2 வாரம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு நல்ல சிறப்பான அமைப்பு. அப்படியே ஜாதகப்படி வாங்க, 2ஆம் இடம் 11ஆம் இடம் 4ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு போகுதோ அந்த கடகராசி நேயர்களுக்கு தான் எக்கனாமிக்கல் ஃப்ளோ சூப்பராக இருக்கும், பொருளாதார நகர்வு சிறப்பாக இருக்கும். மற்ற எல்லாருக்கும் கிடையாது. இப்போதாங்க சொன்னீங்க கடகத்துக்கு சூப்பராக இருக்குது பொருளாதார வரவு, கடைசி 10 நாள் நான் கடன் வாங்கிட்டு திரியிறேன், ஊருக்கு போகிறதுக்கே பணம் இல்லாமல் திரியிறேன் அப்படிங்கிற மாதிரியான கேட்டகரியிலலாம் ஆட்கள் இருப்பீங்க. என்ன சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு தசாபுக்தி நடந்திருக்காது. தசாபுக்தி நடக்கலைன்னா அதை நம்ம எடுத்துக்க முடியாது. சரிங்களா? தசாபுக்தி நடக்கணும் 2, 11 சம்மந்தப்பட்டு அல்லது 4ஆம் இடம் சம்மந்தப்பட்டு அவங்களுக்கு உறுதியாக நல்ல பண வரவு இந்த மாசத்தோட கடைசி 10 நாள்ல உண்டு.
அப்படிங்கிறத கடகராசி நேயர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்ததாக குடும்பத்தில் அந்த கடைசி 10 நாளில் அந்த சுப நிகழ்வுகள் நிறைய ஃபிக்ஸ் ஆகும். நல்ல சுப நிகழ்வுகள் நடைபெறது அல்லது பெரிய பெரிய மனிதர்களினுடைய தொடர்பு கிடைக்கிறது அப்படிங்கிற மாதிரியான சுப நிகழ்வுகள் ஃபிக்ஸ் பண்ணப்பட அதில் வந்து நிச்சயமாயிரும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. யாருடைய ஜாதகப்படி 2ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்கின்றதோ அவர்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் உறுதி செய்யப்பட்டு நடைபெறும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலமாக இந்த காலம் அமைகின்றது. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் குறிப்பாக அந்த கடைசி 10 நாள் ஆரோக்கியத்திலிருந்து வந்த தொந்தரவுகள் அல்லது அந்த பொருளாதாரத்தில் இருந்து வந்த கடன் தொந்தரவுகள் இதெல்லாம் ஓரளவுக்கு கட்டுக்குள்ள வரும். ஹெல்த்தும் உங்கள் எக்கனாமிக்கல் வெல்த்தும் நல்ல பின்னடைவிலிருந்து குறைஞ்சி ஒரு முன்னேற்றத்தை நோக்கி பயணப்படுகின்ற ஒரு நல்ல அமைப்பாக காணப்படுகின்றது. சரிங்களா? அப்படியே தசாபுக்திக்கு வந்துருங்க. தசாபுக்தி அமைப்பின்படி யாருக்கு 11ஆம் இடம் மற்றும் 5ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றதோ கடன் தொந்தரவுகளும் வீரியமிழக்கும், நோய் தொந்தரவுகளும் வீரியமிழந்து ஆரோக்கிய அமைப்புகள் மேம்படுகின்ற ஆகச் சிறந்த காலமாக இந்த காலம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்ல மேன்மைகளையும் ஏற்றங்களையும் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கின்ற அற்புதமான அமைப்புகள்ல உண்டு. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக ஏதாவது வழக்குகள்லாம் போய்கிட்டு இருக்கு, பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு, இல்லை பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமாக ஏதாவது டாக் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வழக்குகளில் வெற்றி, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து உங்களுக்கு சாதகமான சில நன்மையான அமைப்புகள்னு எல்லா விதத்திலும் ஏற்றங்களை வழங்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அப்படியே உங்களுக்கு 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி மட்டும் நடக்குதான்னு ஒன்ஸ் செக் பண்ணிக்கிடுங்க. நடந்துருச்சுன்னா உண்மையிலேயே அது சிறப்பு மிகுந்த ஒரு காலகட்டமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் கொஞ்சம் ஏற்றங்கள் தாழ்வுகள் இருந்தாலும் ஆவரேஜா தலை சீர்தூக்கி பார்க்கின்ற பொழுது நல்ல முன்னேற்றத்திற்கான பலன்களே மிஞ்சி நிற்கின்றது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். கல்யாணமும் புத்திர பாக்கியமும் நீங்க சொல்லலையே அப்படின்னு கேட்க வேண்டாம். தசாபுக்தி நடந்துருச்சு நல்லபடியா அப்படின்னா அது இயல்பா கிடைச்சிரும், கோச்சாரம் அதை தடை செய்யாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். ஆக அனைத்து கடகராசி நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.